என்னோட லைஃப் ஸ்டைல் இப்படி மாறும்னு நான் நினைக்கவே இல்லை. ஒரு நாளைக்கு 2 வீட்டை க்ளீன் பண்ணணும். இவர் காலையில் நேரமாக எழுந்திரிச்சு திருச்செங்கோட்டிலேருந்து கபிலர் மலைக்கு வந்துடுவார். மறுபடியும் நைட்டு தான் வருவாங்க. இங்கே புதுசாக கம்பெனி போட்டிருக்கோம். அதில் ஆளுங்களை தங்க வைக்கிறதுக்காக புதுசாக செட்டும் போட்டுட்ருக்கோம். தோட்டத்துக்கு வந்துட்டால் இதுதான் என்னோட காஸ்டியூம். எப்போவுமே வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால இந்த மாதிரி போட்டுக்கிட்டால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குங்கிறனால நான் இப்படி போட்டுக்கிறேன். இன்றைக்கி காலையில் சமையல் பருப்பு சாம்பார் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அவரைக்காய் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு தான் காய் இருந்துச்சு. இந்த ரெண்டையும் வந்து பருப்பு சாம்பாரில் போட்டுட்டேன். பருப்பு குழம்பு வச்சேனாலே என்னென்ன காய் வீட்டில் இருக்கோ எல்லாத்தையும் போட்டுருவேன். பருப்பு குழம்பு சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு பருப்பு சாம்பார் அப்படின்னாலே காய் நிறையா இருக்கணும். அந்த மாதிரி தான் சின்ன வயசுலேருந்து கொடுத்து பழகுனால எப்போவுமே பருப்பு சாம்பாரில் காய் கம்மியாக இருந்தால் மம்மி காய் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கி காலையில் டிஃபன் கொண்டு போகிறதுக்காக கொத்தமல்லி தழை சாப்பாடு செஞ்சுருந்தேன். நான் எப்போவுமே வாரத்தில் 2-3 நாளைக்காவது பழைய சாப்பாட்டுக்கு வேண்டிய சாப்பாடு அதிகமாக வச்சு அதில் தண்ணி ஊற்றி வச்சு புளிக்க வச்சு பசங்களுக்கு கொடுத்துருவேன். வெறும் வயிற்றுல இந்த பழைய சாப்பாட்டு குடிக்கிறனால பசங்க உடம்புக்கு அவ்வளோ நன்மைகள் சேரும். இன்றைக்கி காலையில் ஊற வச்ச உளுந்து அதுக்கப்புறம் ஊற வச்ச பாதாம் இது தான் சாப்பிட்டாங்க. அது போக ஆளுக்கு ஒரு டம்ளர் பழைய சாப்பாடும் கரைச்சி குடிச்சிக்கிட்டாங்க. இவங்களுக்கு எதெல்லாம் நல்லதோ அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறதா நம்மளோட வேலை. அதை செஞ்சாதான் நம்ம மனசுக்கும் திருப்தியாக இருக்கும்.